இன்று மார்கழி பதினொன்றாம் நாள். மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவிலிருந்து பாடல் பதினொன்று மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். மெய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெண்ணீறு ஆடி செல்வா. சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களை கொண்ட குளத்தில் முகேரென சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக. உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறான். யானை, சிலந்தி, பறவை இவைகளை கூட ஆட்கொண்டிருக்கிறான் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே அவனை பாடும் வகையில் வாயை தந்திருக்கிறான். அதனால் இதை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமச்சிவாய என்று திருநாமம் சொல்லி பின்பற்ற வேண்டும் என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. நாமும் அதிகாலை எழுந்து அந்த சிவனை தொழுது பக்தி செய்து முக்தி அடைவோம். ஓம் நம சிவாய.